காலம் கிரகங்கள் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் Astro sai selvam, மதுரை. வணக்கம்.
ஓம் சாய் ஸ்ரீ சக்தி ரூபாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் Astro sai selvam, மதுரை. மார்ச் மாத பலன்கள். இன்றைக்கு மிதுன ராசிக்கு இந்த மார்ச் மாதம் எத்தகைய பலன்களை தரும் என்பதை விரிவாக பார்ப்போம். மாத தொடக்கத்தில் மூணாம் இடத்திற்கு குருபகவானுடைய ஒளி இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல முயற்சி செய்வீங்க. சகோதரரால் லாபங்கள் உண்டு. சகோதரருடன் சேர்ந்து தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். இல்லறங்கள் சிறக்கும். கூட்டு தொழில் புரிபவருக்கு லாபத்தோடு மிகுந்த பிரமாதமான மாதமாக இருக்கும். தந்தையாரிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். ஏன்னா சூரியன் சனி இணைஞ்சிருக்காங்க. ஒன்பதாம் இடம் அங்கே சனி சூரியன் சேரக்கூடாது, சூரியன் சனியோடு சேரக்கூடாது, சனி சூரியனோடு சேரக்கூடாது. தந்தையாருடன் அனுசரணையாக நடந்து கொண்டால் அவருடைய உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். மார்ச் 8ஆம் தேதி முதல் உங்கள் ராசிநாதன் ராகுவுடன் இணைகிறார். கடும் இருளான ராகுவோடு இணைகிறார். அது 10ஆம் இடம், குரு பகவானுடைய வீடு. குரு பகவானுடைய வீடாக இருக்கிறதுனால கடும் பாதிப்பு இருக்காது. ஆனாலும் புதன் அங்கே நீசம். ராகுவுடன் நெருங்கும் பொழுது ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்தணும். கடின உழைப்பால் தான் லாபம் பெற முடியும். 10ஆம் இடத்துல ராகுவும் புதன் இருக்காங்க. அந்த அதிபதி 11 இருக்கார். லாபம் கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? கடினமான முயற்சி எடுக்கணும். வெளிச்சம் இருட்டு அவ்வளோதான். அந்த புதன் நீசமாகிறார். நீசம்னா சக்தி இழந்து போகிறதுன்னு அர்த்தம். உச்சம்னா நல்ல பவர். நீசமாகிறாரு, ராகுவோட வேற இணைகிறார். அப்போ நீங்கள் தான் அந்த ராசி அதிபதி புதன். அப்போ நமக்கு ஒரு பலவீனம் ஏற்படும். தொழில் அமைப்புலையும் கடினமாக உழைக்கணும். பலவீனம்னு அப்படியே உட்காரக்கூடாது. அது என்ன கிரகங்கள் சொல்லுதோ அதற்கு தீர்வாக நாம் செய்யணும். இதுதான் ஜோதிடம் சொல்லும் அற்புதங்கள். இப்படியே ஒரு சரியில்லாமல் இருந்துச்சா இப்படியே போ அப்படிலாம் சொல்கிறது இல்லை. ஜோதிட சாஸ்திரம் வந்து நமக்கு வழிகாட்டக்கூடியது தான். மைனஸாக இருந்தால் ப்ளஸ்ஸாக போங்க அப்படிங்கிறது சொல்கிறது தான் உண்மையான ஜோதிடத்துடைய வழிகாட்டுதல்ங்க. ஆரோக்கியத்திலையும் கடின உழைப்பாலையும் லாபம் பெறலாம். பிள்ளைகள் மீது அக்கறை கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த 8ஆம் தேதி 5ஆம் அதிபதியான சுக்கிரன் சனியோட சேர்றது, சூரியனோட சேர்றது ஒரு விதத்தில் ஒரு கெடுதலான அமைப்பு தான். ஆனாலும் குரு பலமாக இருக்கார். அதனால் பிள்ளைகள் நீங்கள் சொல்கிறத கொஞ்சம் அவங்க மேலே கவனம் செலுத்தும் போது எல்லாம் சரியாகும். மார்ச் 15ஆம் தேதியிலிருந்து ராகு புதனோட சூரியனும் சேர்ந்து இணைகிறாரு. அப்போ சூரியன் வந்து மூன்றாம் அதிபதி. செவ்வாய் நன்றாக இருந்தாலும் அந்த அப்போ சகோதரர் அவரோடு சேர்ந்து தொழில் செய்கிறவங்க, சகோதரரால் லாபம் பெறுறவங்க, அவருடைய நலனில் அக்கறை கொண்டவங்க கொஞ்சம் அனுசரித்து போகணும். இந்த மூணாம் அதிபதி ராகுவோட இணையும் பொழுது மூன்றாம் இடம் வந்து சகோதர ஸ்தானம்ங்க, நம்மளுடைய முயற்சி ஸ்தானம். முயற்சி அதிகப்படுத்தணும்னா நம்ம தேகம் மூன்றாம் இடம். அப்போ அந்த அந்த நம்மளோட ஆரோக்கியத்தையும் நம்ம கவனிச்சுக்கிறணுங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். மார்ச் 26ஆம் தேதி புதன் ராகுவிடமிருந்து விலகி குருவோடு சேர்றார். குரு பகவான் ஏழாம் அதிபதி. மனைவி அமைப்புகள், இல்லற அமைப்புகள், குடும்ப மேன்மை அனைத்தும் மகிழ்ச்சியான அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அப்போ இந்த மார்ச் மாதத்தில் கிரகங்கள் என்ன சொல்கிறது என்பதை தேதி வாரியாக பிரித்து சொல்லியிருக்கேன். அதன்படி கண்டிப்பாக நடக்கும். ஒரு 70% பேருக்கு கண்டிப்பாக இந்த மாத பலன்களாக இருந்தாலும் சரி, வருஷ பலனாக இருந்தாலும் சரி, குரு பயிற்சியாக கேது பயிற்சியாக இருந்தாலும் சரி, தினப்பலனாக இருந்தாலும் மிகவும் கரெக்டாக இருக்கும். சந்திராஷ்டமம், சந்திரன் அதிக ஒளி இல்லை, அப்போ தான் வளர்ந்துட்டு வர்றாரு. ஒளி இல்லாத நிலையினால சந்திராஷ்டமம் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். பௌர்ணமி அமைப்பில் இருந்தால் தான் சந்திரன் நல்லாயிருக்கும். இப்போ சந்திராஷ்டமம் மார்ச் 26 இரவு 11:05 முதல் மார்ச் 28 இரவு 11:35 வரைக்கும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திரன். ஒளி பிரமாதமாக இல்லை அவருக்கு. அந்த இடத்துல அங்கே சுழல்கிறார். அந்த இடத்த அதிபதி சூரியன் பாவத்துவமாக இருக்கார். அப்படி அப்படிங்கும்போது அந்த சந்திராசிரமம் உங்களுக்கு கடுமையாக தான் வேலை செய்யும். அந்த இடத்துல நம்ம பேசுகிற பேச்சுக்கள், பாக்கி வசூல் பண்ணுற இடத்துல கவனம் இருக்கணும், பணம் கொண்டு போகிற இடத்துல கவனமாக இருக்கணும், தொழில் செய்கிறதுல கவனமாக இருக்கணும். செய்தால் நம்ம நலமோடு இருக்கலாம். சரி, புதன் வந்து மகாவிஷ்ணு, புதனுடைய அம்சம்தான் மகாவிஷ்ணு. ஆகவே விஷ்ணு ஆலயங்களில் போய் வழிபடுங்க, தீபம் ஏற்றுங்க, விஷ்ணுக்கு பிடிச்ச துளசி அமைப்புகளை கொடுங்க, அங்கே தயிர் சாதம் வச்சு விநியோகம் பண்ணுங்க, பாசிப்பருப்பு பாசி பயறு சாதம் போட்டு அதை விநியோகம் பண்ணுங்க, பச்சை நிறம் கொண்ட துளசியை அர்ச்சனை பண்ணுங்க, துளசி தீர்த்தத்தை குடிங்க, பருகுங்கள், நலம் விளையும். விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திரங்கள், விஷ்ணு ஸ்தோத்திரங்கள் படிங்க. எல்லா அமைப்பும் நல்லதாகவே உங்களுக்கு அமையும். ஆகவே இந்த மாதம் மார்ச் மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு எல்லா நலங்களும் கிடைக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.